ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த ஐநூறு சப்ஸ்கிரைபர் மூவாயிரம் வாட்ச் வருஷம் ரீச் பண்ணிட்டோம்னா எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும் யூடியூப்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஹாஃப் மானி மானிட்டைசேஷன் அப்படிங்கிறது. ஓகே, இதை பற்றின full details A to Z இதில் சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். உங்கள் சேனல் நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணணும் அப்படின்னா, இல்லை சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணணும்னா பெய்ட் சர்வீஸ் தான். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த WhatsApp நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, யூடியூப் ரிலேட்டடாக ஏதாவது உங்களுக்கு இஷ்யூஸ் இருக்குது உங்கள் சேனலில் அப்படின்னாலும் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், சரி செஞ்சு கொடுத்துர்லாம். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த ஐநூறு சப்ஸ்கிரைபரும் மூவாயிரம் வாட்ச் வருஷம் வந்துச்சுன்னா ஃபேன் ஃபண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மானிட்டைசேஷன் மட்டும்தான் எனபிள் ஆகும். ஆஃப் மானிட்டைசேஷன். ஃபேன் ஃபண்டிங்னா என்னென்னா super thanks, super sticker, plus வந்து மெம்பர்ஷிப், இந்த மாதிரியான விஷயங்கள். ஓகேங்களா? Super thanks, super sticker, membership, இந்த ப்ராடக்ட் ஆட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள். மணி எப்படி வரும்னா, உங்களுடைய வியூவர்ஸ் மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் சேனலுக்கு வீடியோவுக்கு யாராவது சூப்பர் thanks அனுப்பலாம், இல்லை உங்கள் மெம்பர்ஷிப்பில் சூப்பர் ஸ்டிக்கர் அனுப்பலாம், இல்லை உங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணாங்கன்னா அது மூலியமாக வரக்கூடிய வருமானம் மட்டும் உங்களுடைய யூடியூப்பில் சேனலில் ஆட் ஆகும். But stream ad ad stream இருக்குல்ல, அதாவது விளம்பரங்கள் மூலியமாக வரக்கூடிய வருமானம் ஆட் ஆகாது. விளம்பரங்கள் வரவும் வராது. ஓகேங்களா? விளம்பரங்கள் வரும், அது அதோட வருமானம் ஆட் ஆகாது. ஸோ யார் அனுப்புகிறாங்களோ, எவ்வளோ பணம் அனுப்புகிறாங்களோ அதில் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் யூடியூப் எடுத்துக்கிட்டு நமக்கும் போட்டு விடுவாங்க பணத்தை. ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனி டவுட்டாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான வீடியோ நம்ம சேனலில் இல்லைன்னா அப்லோட் பண்ணிடுவோம். நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.